அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel Crownparadise. இன்றைக்கி நம்ம சேனலில் நல்ல மணக்க மணக்க ஒரு காரசாரமான இட்லி பொடி எப்படி பண்ணலாங்கிறத பார்த்துடலாம். ரொம்ப ஈஸியாக ரொம்ப கம்மியான இன்க்ரீடியன்ட் வச்சு நல்ல அருமையான நல்ல மணக்க மணக்க நம்ம வந்து இட்லி பொடி எப்படி பண்ணலாங்கிறத பார்த்துடலாம். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள், அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். நல்லெண்ணெய் வந்து உடனே ஹீட் ஆகிடும். நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ நான் ஒரு டம்ளர் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். இதை அப்படியே ரொம்ப லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ப்ரௌன் கலராக மாறுற வரைக்கும் பொறுமையாக நல்லா வதக்கணும். எந்த அளவுக்கு ப்ரௌன் கலராக நல்லா மாறுதோ அந்த அளவுக்கு உங்களுக்கு இட்லி பொடி ரொம்ப சூப்பராக வரும். இதுக்கப்புறம் நம்ம ப்ரௌன் கலராக மாறினதுக்கப்புறம் ஒரு ஏனத்தில் லைட்டாக ஆற விட்டுருங்க. அதே சேம் ப்ராசஸ் தான் அப்படியே ரிப்பீட் ஆகும். எந்த அளவு கடலைப்பருப்பு எடுத்திருக்கோமோ அதே அளவு நான் உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். உளுத்தம்பருப்பு வந்து நான் தோல் உரிக்காதது எடுத்திருக்கேன். இதுதான் ரொம்ப ஹெல்தி, அதனால் நான் இதை எடுத்திருக்கேன். உங்களுக்கு இது விருப்பம் இல்லைன்னா நீங்கள் வெள்ளை உளுந்து கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. அது கூடவே உப்பு சேர்த்துக்காச்சு. உப்பு வந்து உங்களுக்கு டவுட்டாக இருந்துச்சுன்னா இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்காதீங்க. நான் கல் உப்புங்கிறதுனால நான் இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் தூள் உப்புன்னா நீங்கள் லாஸ்ட்டாக கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா வறுத்து தனியாக எடுத்துக்கிட்டு இப்போ காரத்துக்கு தகுந்த மாதிரி நான் 10 வந்து காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். நல்லா மொறு மொருண்டு வரணும். ஒரு 2-3 கருப்பாக போனால் பரவாயில்ல, அது ஒன்றும் ரொம்ப கசக்காது, ரொம்ப இது வாடவும் அடிக்காது. நல்லா வந்து வறுத்து மொறு மொறுன்னு வந்ததுக்கப்புறம் அதையும் தனியாக எடுத்து ஆற விட்டுறலாம். இப்போது அதே டம்ளரில் 1/4 டம்ளர் அளவுக்கு நான் தினைக்கும் யூஸ் பண்ணுற சாப்பாட்டு அரிசி எடுத்திருக்கேன். இந்த அரிசி உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் பொட்டுக்கடலை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக அது வந்து வறுத்ததுக்கப்புறம் அதே அளவுக்கு நான் எள் எடுத்திருக்கேன். கருப்பு எள் எடுத்திருக்கேன். நீங்கள் வெள்ளை எள் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். கருப்பு எள் நல்லா வந்து பொட்டு பொட்டுன்னு வெடிக்கும். அதனால நான் அரிசி கூடவே சேர்த்து நான் அதை வந்து வதக்கிக்கிட்டேன். அதையும் தனியாக வச்சுட்டு அடுத்தது ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு, அது கொஞ்சமாக எண்ணெய் விட்டு பூண்டையும் வந்து நல்லா வந்து வதக்கிக்கலாம். இது ரொம்ப ப்ரௌன் கலராக மாறணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக அங்கங்கே ப்ரௌன் கலராக மாறினா போதும். நீங்கள் நல்லா வதக்கும் போதே உங்களுக்கு வாசமாக இருக்கும். அது கூடவே நீங்கள் ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. உங்கள் ஆப்ஷன் தான். நீங்கள் கருவேப்பிலை இன்னும் அதிகமாக எடுத்தாலும் எடுத்துக்கலாம். பட் நான் வந்து ரெண்டுமே சம அளவில் தான் எப்போவுமே எடுப்பேன். இந்த மாதிரி நல்லா மொறு மொறுன்னு வந்ததுக்கப்புறம் இதையும் தனியாக எடுத்து வச்சு ஆற விட்டுறலாம். இப்போ கம்ப்ளீட்டாக எல்லாமே நல்லா ஆறி இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு நீங்கள் வந்து பொடி பண்ணும்போது உங்களுக்கு நிறைய குவான்டிட்டியில் கிடைக்கும். இப்போ ஃபஸ்ட்டு நான் கடலப்பருப்பை தான் வந்து நான் ஃபஸ்ட்டு ஓட விட்டு எடுத்துக்க போகிறேன். அடுத்தது நான் உளுத்தம்பருப்பு, அடுத்தது அரிசி, அடுத்தது மிளகாய், கடைசியாக தான் வந்து நான் பூண்டையும் இதையும் கருவேப்பிலையும் நான் அரைப்பேன். ஏன்னா பூண்டு வந்து நான் கொஞ்சம் ஈரப்பதம் கொடுக்கும். அதனால் ஃபஸ்ட்டே நம்ம அரைச்சோன்னா எல்லாம் கட்டியும் முட்டியுமாக போயிடும். அதனால் நான் ஃபஸ்ட்டு இதெல்லாம் அரைச்சிட்டு அது கூடவே தேவையான அளவு உப்பும் கொஞ்சோன்னு பெருங்காயத்தூளும் சேர்த்துட்டு நல்லா வந்து பொல பொலன்னு ஆற விட்டுட்டேன். இப்போ ஃபைனலாக பூண்டையும் கருவேப்பிலையும் அரைச்சிட்டு இப்போ அதை நம்ம கையால் நல்லா அங்கேயும் இங்கேயும் கட்டியும் முட்டியும் இல்லாமல் ஈவனாக ஆக்கிக்கணும். அவ்வளோதான். இதை வந்து நீங்கள் அப்படியே நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு ஏனத்தில் ஸ்டோரேஜ் பண்ணி நீங்கள் அழகாக தேவையானப்போ எடுத்து நல்லா நல்லெண்ணெய் விட்டு தோசையோ இட்லியோ வச்சு சாப்பிட்டு பாருங்கள். சும்மா வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.